Chengalpattu மாவட்டம் புக்கத்துறை பழத்தூர் 2 ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது.
Chengalpattu மாவட்டம் புக்கத்துறை பழத்தூர் 2 ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் புக்கத்துறை ஊராட்சி மன்ற தலைவர் சொரூபராணி எழிலரசு, துணைத் தலைவர் சித்ரா வெங்கடேசன், பழமத்தூர் ஊராட்சி தலைவர் ஜோதி முருகானந்தம், துணைத் தலைவர் மகேஸ்வரி செந்தில்குமார், வட்டாட்சியர் பாலாஜி, வட்டார அலுவலர் கௌரி, ஊராட்சி செயலாளர் சுந்தர்ராஜ், மகேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை ஆய்வு செய்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு பயனாளிகளுக்கும் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், இல்லம் தேடி மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட துறைகள் மூலம் 46 வகையான சேவை திட்டங்களை ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த முகாமில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர். இந்த முகாமில் வார்டு உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.